ॐ साई नमो नमः।
Sadguru Vani ஸ்ரீ ஷீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு. மூலம் தெலுங்கு. எழுதியவர் சிட்டா வெங்கடேஸ்வரலு சாயி. தமிழ் மொழிபெயர்ப்பு இ. ராஜசேகரன். வெளியிட்டோர் Shirdi Sai Charitable Trust, Karur. Sadguru Vani பகுதி இருபத்தி நான்கு. ஞானத்தை பெறுவதற்காக யாராவது என்னிடம் வருகிறார்களா என்று நான் பரிதவித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்டவர்களை ஏக்கத்துடன் எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கிறேன். ஏராளமான ஞான நிதி என்னிடம் இருக்கிறது. அதை தோண்டி எடுத்து வண்டியில் சுமந்து செல்ல அழைத்தால் ஒருவரும் வருவதில்லை. அப்படி என்னிடம் வந்து ஞானத்தை பெறுபவர்களை பெற்றெடுத்த தாய் மிகவும் புனிதமானவள். அப்பெண்ணின் மகனும் புனிதமானவனே. இவ்வுலக ஆசைகளால் அலைக்கழிக்கப்படுபவர்களுக்கு மனசாந்தி எப்படி கிடைக்கும்? அப்படிப்பட்டவர்களின் ஏக்கத்தை பார்த்து என் இதயம் உருகி போகிறது. கிடைத்திற்கரிய மானிடப் பிறப்பை பெற்றும் வீணான விவகாரங்களால் மனவிதிக்கு மிக்க தூரமாகி விடுபவர்களுக்காக நான் என்ன செய்ய முடியும்? என் சாநித்தியம், என் நாமஸ்மரணை, என் நற்போதனைகள் இவற்றில் ருசி ஏற்படாத அபாக்கியசாலிகளைப் பற்றி நான் எவ்வளவென்று கவலைப்பட முடியும்? இப்படிப்பட்டவர்களுக்கு மறுபிறவி எப்படி இல்லாமற் போகும்? நீங்கள் மிகவும் ஏங்கித் தவித்தும் கிடைக்காதது ஏதாகிலும் இருந்தால் அது என் சங்கல்பம் அற்றதாகவே இருக்க வேண்டும். என் ஏக்கம் என்ன என்பதை நீ கிரகிக்க முடிந்தால் என் மார்க்கத்திற்கு நீங்களாகவே வருவீர்கள். அப்படிப்பட்ட யோகமே உங்களை என்னிடம் சேர்க்கும். என் மார்க்கத்தில் கிடைக்கும் சாந்தி வேறு எங்கும் கிடைக்காது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை.